கண்ணியமது கண்ணியம் உள்ள மனிதாகவாள் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோலையாக மாறிவிடாது இருக்கிறது உன் வீரமதில் இருக்கிறது உன் ஆண்மை அதில் இருக்கிறது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா கண்ணியமா வீரமா அது வீரன் வீரன்யார் காலமா வீரன் யார் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவதுனா எதுக்கு முதலாவது ஹாய் ஹவார் இவனு பேச ஆரம்பிச்சாலும் சரி அல்லது கடைசியில் கொண்டு போய் இவங்களை விட்டாலும் சரி அவர் சொல்லுவார் அல்லாஹுவை பயந்தவன் நான் என் நண்பனுடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் பெற்றோருடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் உறவினருடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் ரப்புடைய பார்வையில் இருந்து எப்படி மறைப்பேன் இன்னி அகாஃபுல்லா அவனை பயப்படுகிறேன் நான் என்று சொல்லக்கூடியவனுக்கு இந்த வீரனுக்கு இந்த நாளை மறுமையில் வறுமையில் அல்லாலை அழிப்பாள் சொன்னார்கள் ரெண்டு வார்த்தை சொன்ன என்ன வார்த்தையில அல்லாஹ் உன்னை விட்டு என்னை பாதுகாக்கட்டும் நான் அல்லாகவே பயந்தவன் அடுத்து சொன்னார்கள் எஜமானன் என் கண்ணியன் எனக்கு கண்ணியத்தோடு வாழ்வை தந்திருக்கிறான் ஒருபோதும் மணிதம் இழைப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் எஜமானன் என்று யாரை சொல்கிறார்கள் அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் என்று சொன்னது அந்த அமைச்சரை உன் கணவன் எனக்கு கண்ணியத்துடைய வாழ்வை வந்த வீட்டில் தந்திருக்கிறான் அவனுக்கு அநீதம் இழைத்தால் அவனுக்கு துரோகம் இழைத்தால் அவனுக்கு சொந்தமான உறவை நான் எனதாக்கினால் அது துரோகம் அதை நான் செய்ய மாட்டேன் இழைப்பவன் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான் இது ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆண் பார்க்கக்கூடிய கண்ணியத்தின் பார்வை இந்த உலகம் பெண்களை எப்படி பார்க்கிறது பார்க்கிறது ஒரு காமத்தின் பொருளாக இச்சையை தீர்க்கக்கூடிய வெறும் சடலமாக உலகம் பார்க்கிறது இந்த உலகம் இசையை அனுமதிக்கிறது இசையை ஊக்குவிக்கிறது அந்த இசையிலெல்லாம் பாருங்கள் பெண்களை அவர்கள் வார்த்தைகளால் எப்படி கொச்சப்படுத்துகிறார்கள் என்று தன் பொருளை விற்பதற்கு ஒரு பெண்ணின் கவர்ச்சியை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தேவை தன் பொருள் விளை போக வேண்டும் அதற்கு தேவை ஒரு கவர்ச்சியான உடம்பு அவ்வளவுதான் அதற்கு உயிர் இருக்கிறது மதிப்பு இருக்கிறது உணர்வு இருக்கிறது அதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது பெண்களும் தங்களை அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அப்படித்தான் உலகத்திற்கு காட்ட விரும்புகிறார்கள் தங்களை ஒரு சடலமாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக கவர்ச்சியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் நம்ம யூசுப் பார்த்தார்கள் அந்த பெண்ணை ஒரு கண்ணியத்தின் பார்வையோடு உன் கணவனுக்கு சொந்தமான பெண்ணே ஒருபோதும் அந்த கணவனுக்கு சொந்தமான பெண்ணுக்கு அநீதமிழைப்பதன் மூலமாக நான் வெற்றி பெறுபவனாக மாற முடியாது ஒரு வாலிபர் வந்தார் வந்து கேட்டார் யார் ரசோல் விபச்சாரத்தின் அனுமதி எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார் யாரிடத்தில் யாரிடத்தில் எதற்கு கேட்டார் எதற்கு கேட்டார் ஒரு வாலிபர் வந்து கேட்கிறார் நபத்தில் நபி அடிக்கல திட்டிக்கல செய்வதற்கு நபியிடத்தில் வீட்டில் போய் அனுமதி கேட்ட என்ன சொல்லுவாங்க பாப்ப மாட்ட போய் என் பெற்றோரே உலகம் கெட்டு சீலா போச்சு எங்க திரும்பினாலும் பெண்கள் எங்க திரும்பினாலும் கவர்ச்சி என்னால முடியல ஹலாலா திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு போய் கேட்டா சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு கை ஒருத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்க இப்பவே என்ன அவசரம் இந்த வயசுல என்ன கல்யாணம் இப்பவே உனக்கு இதெல்லாம் கேட்குதா கேட்பாங்களா இல்லையா அல்ல பாதுகாக்க வேண்டும் இந்த வார்த்தைகளே இல்லை அல்ல பாதுகாக்க வேண்டும்

அந்த சமூகத்தில் ஹராம் லே ஹராம் லே சாரு இன்னைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்கிறது தான் சிரமமான காரியமத்தா வாலிபர்கள்கிட்ட கேட்டு பாருங்க ஒரு ஆடஸ் ஃப்ரெண்ட் ரி கோர்ஸ் கொடுத்தா போதும் அவர் முடி வரைக்கும் போயிருவாரு அவ்வளவு எளிதான காலம் லிவிங் டு கெதர் நடக்குதா இல்லையா அவர் ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா திருச்சியில இருக்காது எனக்கு தெரியல சென்னையில் கல்லூரிகள் இதெல்லாம் சாதாரணம் இருக்கீங்களா இல்லையா சென்னையில படிக்கூடிய யாரா இருக்கீங்களா சாதாரணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில்லாமல் சேருவது சாதாரணம் என்ன செய்யறது கல்யாணம் முடிக்க முடியல ஒரு பெண்ணு மேல ஆசை இருக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் வீட்டில் அனுமதி இல்லை கையில காசு இல்லை வசதி இல்லை செல்வம் இல்லை அந்த பெண்ணோட பேசணும் பழகணும் அதுக்காக செய்வியா உலகத்திற்கு பயந்து விருப்பம் கொண்டால் அனுமதி உண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அனுமதி உண்டு அந்த பெற்றோரிடத்தில் சென்ற அனுமதியை பெற்று ஹலாலான முறையில் திருமணம் செய்ய முடியும் என்றால் திருமணம் செய்வது இருந்தாலும் ஆனால் ஹலாலை செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதால் ஹராமில் துளைத்து மரணத்தின் போது ஹராமில் மூத்தாகி விடாதே மூத்தாக போனால் ரெண்டு நாளைக்கு பிறகு உன்னை பத்தி பேச மாட்டாங்க ஆனா உன் பாவம் உன்னோடு தான் இருக்கும் எது உனக்கு முக்கியம் யாருடைய சட்டம் முக்கியம் யாருடைய அனுமதி முக்கியம் என்பதை பார் அதற்காகப் போராடு முயற்சி செய் ஹலாலை செய்வதற்கு எந்த எல்லை வரை சென்றாலும் தவறு இல்லை ஆனால் ஹராமை செய்வதற்கு பேஸ்புக்கில் போய் ஒரு சின்ன கிளிக்கு கிளிக் வச்சாலும் போகாத போகாத தவறு யூசுப் அலி இஸ்லாம் உடைய வாழ்க்கை எதைத்தான் சொல்கிறது நபி இடத்திலே ஒரு வாலிபர் வந்து அனுமதி கேட்கிறார் விமச்சாரத்திற்கு சொல்லுல்லா கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு எழுந்து சொன்னார்கள் உன் தாயோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் சொல்லு யா ரசூல் அல்லா தாயோடு ஒரு மகன் விபச்சாரம் செய்வானா உன் சகோதரியோடு சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் உன் சாட்சியோடு மாமியோடு அவர் கேட்டவர் என்ன பேசுகிறீர்கள் அசோலா சொன்னார்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் இடத்தில் உன் சாட்சியிடத்தில் உன் குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அடிந்த அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய் இந்த பார்வையோடு பார் பெண்ணை ஒரு கண்ணியம் உள்ள படைப்பாக கருது உனக்கு சமம் உள்ள படைப்பாக உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை பார் கண்ணியத்தோடு மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்து விட்டால் உன் ஆண்மை அவருடைய வாழ்வு தரும் இரண்டாவது பாடம் மூன்றாவது பாடம் இந்த உலகில் மனிதன் எல்லாரும் இது போன்ற ஒரு சோதனையில் சோதிக்கப்படலாம் நம்ம யூசுப் செலாம் அவர்களை அந்த பெண் அழைத்தார்கள் அவர்கள் இந்த வார்த்தையை கூறி தப்பித்து ஓட முயற்சித்தார்கள் அந்த பெண் சட்டையை பிடித்து இழுத்தால் கதவை திறந்து பார்த்தால் யார் அந்த கணவன் மனைவி சொன்னார்கள் இவர் என்னிடத்திலே தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறார் என்று அருகில் இருந்து ஒரு ஓடி வந்து சொன்னார் யூசுப் அல்ல உங்கள் மனைவியை பாருங்கள் சட்டை சட்டை மீது தவறு பின் உங்கள் மனைவியின் மீது தவறு கிழிந்திருந்தது பின் சட்டை அவர்களுடைய நியாயத்தை ஒப்புக்கொண்டு மனைவிக்கு அறிவுரை செய்தார்கள் மனைவி அப்போதும் திருந்துவதாக இல்லை ஊரெல்லாம் பேச்சு வளர்கிறது பெண்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறார்கள் அந்த பெண்ணுக்கு இழுக்கு ஏற்படுகிறது அதை நிரூபிப்பதற்காக தான் செய்தது குற்றமில்லை என்பதை நிரூபிப்பதற்காக எல்லா பெண்களையும் விருந்துக்கு அழைக்கிறார்கள் அழைத்து கையில் ஒரு பலம் ஒரு கத்தி கொடுக்கப்படுகிறது நபி யூசுப் வெளியேறுமாறு அழைப்பு விடுக்கப்படுகிறது வெளியே வருகிறார் அந்த அழகை பார்த்த அந்த பெண்கள் பழத்தை அறுப்பதற்கு பதிலாக கையை எறுத்துக் கொள்கிறார்கள் சொன்னார்கள் இவர் மனிதரே இல்லை இவர் மர புரிந்ததா உங்களுக்கு இவரின் மீது எனக்கு ஏன் ஈர்ப்பு ஏற்பட்டதென்று நபி யூசுஃபே இப்போதும் உன்னை அழைக்கிறேன் அந்த பெண்களும் சொன்னார்கள் நபி யூசுஃபே இந்த பெண்ணோடு நீ சேர்ந்து விடு என்று எல்லோருடைய அழைப்பும் ஒன்றுதான் அந்த பெண்ணோடு நபி யூசுப் சேர்வது அந்த பெண் சொன்னார்கள் நபி யூசுஃபே இதற்கு நீ கட்டுப்படவில்லை என்றால் உன்னை சிறைச்சாலையில் அடைத்து சிறுமைப்படுத்தி விடுவேன் அழைப்பு ஒரு புறம் இப்படி ஒரு சோதனை வரும் வாழ்க்கை அல்ல அனுமதித்தது ஒரு புறம் இருக்கும் அல்லா தடுத்தது இன்னொரு புறம் இருக்கும் அல்லா தடுத்ததை ஏற்றுக்கொள்வது எளிதாக நேரும் அனுமதித்ததை ஏற்றுக்கொள்வது சிரமமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அங்கே சொல்லப்படும் இந்த கல்லூரியில் படித்தால் ஜுமா தொழுக வாய்ப்பு கிடையாது என்று ஜுமா ஒரு புறம் இருக்கும் கல்லூரியில் சேர்ந்து படிப்பது இன்னொரு புறம் நிற்கும் ஒரு கல்லூரியில் சேர்ந்து படித்தால் ஹிஜாப் அடைய அனுமதி இல்லை என்று சொல்லப்படும் ஹெஜாப் அணியாமல் இருப்பது ஒருபுறம் நிற்கும் கல்லூரியில் சேர்ந்து படிப்பது இன்னொரு புறம் இவரை திருமணம் திருமணம் செய்தால் கொடுத்தால் தான் செய்து கொடுக்க முடியும் என்ற நிலைமை வரும் வரதட்சணை கொடுப்பது ஒருபுறம் நிற்கும் என் பெண்ணுக்கு திருமணம் செய்வது இன்னொரு புறம் இருக்கும் இப்படி வாழ்வில் அல்லாவுடைய சட்டமும் அல்லா தடுத்ததும் எதிர்த்து எதிர்த்துறவங்களில் எல்லா நிலையிலும் மாறும் இதை செய்தால் லாபம் ஆனால் வட்டி உண்டு இதை செய்தால் வட்டி இல்லை இல்லை ஆனால் லாபம் வரும் இங்கே வியாபாரம் செய்தால் தொழில் செய்தால் வட்டி இணைக்கப்படும் ஆனால் பெரிய நிறுவனம் இங்கே வேலை செய்தால் சாதாரண தொழில்தான் குறைவான சம்பளம் நிறுவனமும் சரியில்லாத நிறுவனம் எதை தேர்ந்தெடுப்பது வாழ்க்கையில் அதே சோதனை நபி யூசுஃபுக்கும் ஹராமை தேர்ந்தெடுப்பதா ஹலாலின் இன்பம் கண்பதா அல்லாவை அழைக்கிறார் நபி யூசு என் இறைவா இலை சிறைச்சாலை மேலானது இவர்கள் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை விடவல்லாம் இதை தேர்ந்தெடுத்த ஒரு பெண்ணோடு இணைவதை விட எனக்கு மேலானது வாழ்க்கை ஒரு பெண்ணோடு பேசி பழகுவதை விட எனக்கு தேவை வாழ்க்கை ஏன் அதைத்தான் என்னை படைத்தவன் விரும்புவான் இலை அல்லா நீ என்னை பாதுகாக்கவில்லை என்றால் நீ என்னை இந்த சூழ்ச்சியில் இருந்து தப்பிக்க விடவில்லை என்றால் நான் அறிவியினர்களில் ஒருவனாக மாறியிருப்பேன் அல்லாஹ் பதிலளித்தான் அவருடைய இறைவன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டான் எதை ஏற்றுக்கொண்டான் நபியே சிறைச்சாலை வேண்டும் என்று கேட்கிறீரே இது உண்மையா பொய்யா அல்ல பார்க்கணும் சோதிக்கணும் நபியே ஏற்றுக்கொண்டான் அந்த பெண் உன்னை சிறைச்சாலையில் தள்ளுவாள் நபி யூசுப் ஏற்றுக்கொள் சுஷல்ல